கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. ச்சே, மறுபடியும் வேறு ட்ரெஸ்ஸு மாற்ற வச்சுட்டாரே.
ஆப்ரேஷன் காலையில இன்ஃபார்ம் பண்ணதும் சீக்கிரமா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks madam.
It's okay sir.
சரி சரி ரித்தி, நீ அப்போ இனிமே வீட்டுக்கு கிளம்பு.
வீட்டுக்கா? எனக்கு வேறு ஒர்க்ஸ் இல்லையா?
நான் கூப்பிட்டதும் சீக்கிரமா வந்தால, அதனால இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு ரெஸ்ட், வீட்டுக்கு போ.
அப்போ நான் டெய்லி பண்ணக்கூடிய ஒர்க்கெல்லாம் யார் பண்ணுவா?
அது நான் யாரையாச்சும் வச்சு பண்ணிக்கிறேம்மா, நீ வீட்டுக்கு கிளம்பு.
ம் சரி.
சந்தோஷமான விஷயம் தானே சொல்லியிருக்கேன், அதுக்கு எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்க?
ம் ம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமான விஷயம், அதனால் நான் சிரிச்சிட்டே கிளம்புறேன்.
நான் ஒழுங்கா பேசுறதுனால மேடமோட ஃபேஸே சரியில்லைப்பா.
இப்போ நீங்கள் என்ன யோசிச்சு இப்படி பல்லு இழிச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது.
அப்படி நான் என்ன யோசிச்சேன்னு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு வேறு வேலை இல்லை பார்த்தீங்களா?
வேற வேலை இல்லைன்னு வீட்டுக்கு போக சொல்றேன், அதனால நான் மனசுல என்ன நினைச்சேன்னு சொல்லிட்டு போ.
நான் வீட்டுக்கு கிளம்புறேன் சார், நீங்கள் எப்படி தனியாக நின்று வளவளன்னு பேசிட்டு நில்லுங்க.
நீ இப்படி உருன்னு ஃபேஸ் வச்சிருக்கிறது உனக்கு நல்லாவே இல்லை, தயவு செஞ்சு சிரி.
ம் ஃபேஸ் நல்லா இல்லைன்னா பார்க்க வேண்டாம், கண்ணை மூடிக்கோங்க.
நீ என் மேல சரியான காண்டில் இருக்கன்னு எனக்கு புரியுது ரித்தி.
புரியுதுல்ல? அப்போ வழி விடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி மேடம், நீங்க கிளம்புங்க.
முன்னால் மாதிரி என்னை வம்பிழுத்தா சிரிக்க வைக்கலான்னு மட்டும் நினைக்காதுங்க சரியா? நீங்கள் போடுற இந்த கேவலமான ஐடியா மொக்கையாக இருக்குது.
இவ்வளோ வம்பிழுத்தா மட்டும் என்ன கோவம் வருது? கோவப்படும்போது நீ அழகா தான் ரித்தி இருக்க.
இவர் இன்னும் ஆளை காணலை.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஏங்க கு- குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் மாற்றிட்டு வர தெரியாதாங்க? லூஸா நீங்கள்?
ஏண்டி
ஏங்க நீங்கள் இப்படி பல்லளிக்காமல் தயவு செஞ்சு ஷர்ட் போட்டு வாங்கங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஏண்டி ஷாக் ஆயிட்டியா என்ன?
ஏங்க டைம் ஆகுதுங்க, ஏற்கனவே உங்களால் தான் நான் வேறு ட்ரெஸ் இப்போ மாற்றிருக்கேன். தயவு செஞ்சு தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்குங்க.
சரிம்மா, இதோ மாத்திட்டு வரேன், பயப்படாத.
வர வர இவர் சேட்டை ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. ஆனால் ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது.
என்னடி நல்லா இருக்குது?
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் தாங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னேன்.
அப்படியா, நல்லா இருக்குதா? இந்த ட்ரெஸ் நான் புதுசாவே வச்சிருந்தேன், இது வரைக்கும் எங்கேயுமே போட்டதே இல்லை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா போடுறேன். நல்லா இருக்குதுல்ல?
ஆமாங்க, சூப்பராக இருக்குது, ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
ஆஹா, ஹீரோ மாதிரி இருக்கனா? அப்ப நாலு பொண்ணுங்க என்னையும் திரும்பி பார்ப்பாங்க இல்ல?
என்னது பொண்ணுங்க திரும்பி பார்ப்பாங்களா? அடி வெளுத்துருவேன் உங்களை.
சும்மா ஒரு பேச்சுக்கு தாமா சொன்னேன், தயவு செஞ்சு அடிச்சிடாத.
நானும் சும்மா தான் சொன்னேன், பயப்படாதுங்க.
சரி ரியா, நம்ம கிளம்பலாமா?
ஆ சரிங்க, கிளம்பலாம், ஏற்கனவே நிறைய டைம் ஆயிட்டு.
வா, இது கனவா நனவான்னு தெரியல. நம்ம போட்ட ஆட் கேம்பெயின் இவ்வளோ ஆடியன்ஸை ரீச் பண்ணியிருக்கே. அதுவும் இல்லாமல் அது மூலமாக டென் லீட்ஸ் வந்திருக்குதா. லொக்கேஷன் எங்கன்னு பார்ப்போம். யூஎஸ்ஸு, ஆஸ்திரேலியா, எப்பா எல்லாம் ஃபாரின் லீட்ஸாக இருக்குதே. ஓ my God! இந்த சந்தோஷமான விஷயத்தை ஃபஸ்ட்டு போய் ஐடன் கிட்ட ஷேர் பண்ணிட்டு வந்துடுவோம்.
காலையில் அஞ்சலி பேசினதும் என் மைண்டு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. அவளுக்கும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் ஆனால் ஒருவேளை அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்து அவ அவ என்னை விட்டு போயிடுவாளோன்னு ஒரு பயமும் இருக்குது.
ஐடன் ஐடன் நீங்கள் பாருங்களேன்.
இவ இதுக்கு இப்படி ஓடி வாரா? என்னாச்சு அஞ்சலி, ஏதாச்சும் ப்ராப்ளமா?
திக்கு மனமே போட்ட திட்டமா ஆ, உன் பாதம் தாளம் போட என் பார்வை மேலோட நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம் கூடிட.
ஐயோ, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டு இவரை பார்த்துட்டு நிற்கிறேனே. இவரை யார் இன்னைக்கு பார்த்து இந்த பிளாக் ஷர்ட்டை போட்டு வர சொன்னது? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பிளாக் ஷர்ட்டு தான். இவர் இந்த பிளாக் ஷர்ட்டை போட்டே ஆளை கவுக்குறாருப்பா.
ஓ, என்னாச்சு? ஏதோ பாருங்களேன்னு ஓடி வந்தா அதுக்கப்புறமா என்னே நீ வந்து பார்த்துட்டு நிக்கிற, என்னாச்சு?
அது அது ஏங்க, நம்ம ஒரு ஆட் கேம்பெயின் ரன் பண்ணியிருந்தோம்ல, அதோட ரிசல்ட்டை பார்த்தீங்களா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க.
ஆஹா, அப்படியா? எங்க கொடு பார்க்கலாம்.
ஏங்க, உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசரத்தில் ரிப்போர்ட் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பிரிண்ட் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேனே.
சரி, பிரிண்ட் எல்லாம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் ரிசல்ட் என்னன்னு சொல்லு.
நம்ம டார்கெட் ஆடியன்ஸில் ஃபாரின் லொக்கேஷன் தானே ஃபுல்லாக செட் பண்ணியிருந்தோம். அதோட ரீச்சே ரொம்ப அதிகமாக போயிட்டு நம்ம வந்து ஒரு பத்து லட்சம் பேரையாவது ரீச் பண்ணால் போதும்னு நினச்சிருந்தோமா, அது வந்து மூணு லட்சம் பேரை ரீச் பண்ணியிருக்குது.
ஓ செம அஞ்சலி, வேற லெவல். அது மூலமா எவ்வளோ லீட்ஸ் வந்திருக்காங்க?
பத்து லீட்ஸ் வந்திருக்குது. பத்து லீடுமே லொக்கேஷன் எல்லாம் ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஸு அப்படின்னு இருக்குது.
செம அஞ்சலி, I really appreciate யூமா.
ஏங்க, எனக்கு எதுக்கு அப்ரிசியேஷன்? இதுக்கு முன்னால் உங்கள் ஆஃபீஸில் ஒருத்தங்க இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு லீவ் ஆனாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி thank பண்ணுங்க.
அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை போட்டதே நீ தான். உன்கிட்ட நான் எப்படி அஞ்சலி சொல்லி புரிய வைப்பேன்? ஆ சரிம்மா, நான் கால் பண்ணி thank பண்ணுறேன்.
ஏங்க, இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு நாள் பட்ஜெட் எவ்வளோ ரூபாய் தெரியுமா போட்டிருந்தோம்? Just one sixty four rupees தான்.
ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸா? செம அஞ்சலி, வேற லெவல்.
மெட்ட ஆட் இவ்வளோ தூரத்துக்கு ஒர்க் ஆகும்னு எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியுது.
அஞ்சலி, பொதுவாக ஆட் கேம்பெயின்லாம் ரன் பண்ணால் செவன் டேஸில் தானே இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜி படி நம்ம ஆட் ரன் பண்ணும்போது ஒரு நாளில் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குதுல்ல?
ம் ஆமாங்க, அதான் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஃபஸ்ட் நாளே நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்னா அப்போ நம்ம செவன் டேஸ் ரன் பண்ணுறோம் ஆடை. செவன் டேஸ் ஆகும்போது நமக்கு எவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ல?
ம் கண்டிப்பாக அஞ்சலி, இந்த ஆட் கேம்பெயின் மூலமாக நமக்கு நூறு கிளைண்ட்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம் ஆமாங்க, நூறு கிளைண்ட்ஸ் வந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை, நம்மக்கிட்ட தான் ரிசோர்ஸ் இருக்குதே.
ஆமாம்மா, நமக்கு எவ்வளோ கிளைண்ட்ஸ் வந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம முன்னேறிட்டே தான் இருப்போம்.
இது எல்லாத்துக்கும் நான் உனக்கு தான் அஞ்சலி thanks சொல்லணும். Thank you so much.
எங்க ஃபஸ்ட்டே நான் அதாங்க சொல்கிறேன், இந்த ஆடை மட்டும்தான் நான் ரன் பண்ணேன். இந்த ஸ்ட்ராட்டஜி மொத்தமாக யார் போட்டாங்களோ அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லாக போகும்.
ஆமாம்மா, இருந்தாலும் நீ இந்த ஆடை கரெக்டாக ரன் பண்ணனால தானே இவ்வளோ அவுட்புட் நமக்கு கிடச்சி.
என்ன இந்த ரித்தி இன்னைக்கு ஆளே காணோம். ஒருவேளை நம்ம மிரட்டின மிரட்டல ரிசைன் பண்ணிட்டு ஓடிட்டாளோ? நம்ம மிரட்டின மிரட்டு அப்படி.
என்ன சத்யபிரியா இங்கே நின்றுட்டு தனியாக பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, இவ வேற இம்சை. அது அது ஒன்றும் இல்லை மேடம், இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன். எங்கே போகன்னு தெரியலை, அதான் பார்த்துட்டு நிற்கிறேன்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக வாரீங்களா? இதுக்கு முன்னால் நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே இல்லையா என்ன?
ஓ மேம், நான் நான் அப்படி சொல்லலை, இன்றைக்கி தானே நான் ஃபஸ்ட் டே டியூட்டிக்கு வரேன், அதை சொன்னேன்.
இல்லையே, இன்னைக்கு செகண்ட் டே சத்யபிரியா. அன்னைக்கே உங்களை சூர்யா ஜாயின் பண்ண சொல்லிட்டாளா? ஸோ அதனால அன்னைக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே, இன்னைக்கு செகண்ட் டே.
ஓ, இருக்க பிரச்சனை இல்லை, இவ வேற.
நீங்கள் ரொம்ப குட்டாக நடந்துக்கிறேன்ட்டு தனியாக வாய்க்குள்ளே எதுவும் முணங்காதுங்க, எனக்கு காது நல்லாவே கேட்கும்.
சரிங்க மேடம்.
ம் குட். நீங்கள் வந்து எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் என்னென்ன டாஸ்க் கொடுக்குறேனோ அதெல்லாம் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் நான் ட்ரைன் பண்ணுவேன், நெக்ஸ்ட் உள்ளதெல்லாம் நீங்கள் தான் பிக்கப் பண்ணிக்கணும்.
மேம் மேம் ஆனால் ஆனால் சூர்யா கீழே தானே நான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏன் உங்கள் கீழே ஒர்க் பண்ணணும்?
அப்படி யார் சொன்னா? சூர்யா கீழே தானே ரித்திகா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ எனக்கு கீழே தானே நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
ஓ அப்படியா? ம் சரி, ஓகே மேடம், நான் உங்கள் கீழே ஒர்க் பண்ணுறேன்.
சரி, இது என்ன ட்ரெஸ்ஸு? நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரணுன்ட்டு. இது என்ன ஐடி எம்ப்ளாயி மாதிரி வந்திருக்கீங்க?
அது மேடம், ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் போடுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் என்னால் போட முடியாது.
ஓ சரி, அப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ட்ரெஸ் போடுங்க. ஆனால் என்னென்னா நீங்கள் நாளையிலேருந்து இன்டர்ன்ஷிப்புக்காக வர வேண்டாம், ஓகேவா?
ஓ ஓகே மேடம், நாளையிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரியே கேஷுவலாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
Very good.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். மருமக எப்படி இருக்கா?
அவ நல்லா இருக்கா மாமா.
மக்களே ரெண்டு பேரும் உட்காருங்க.
அஞ்சலி ஐடனும் ஆபீஸ் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
ஆ, நான் வரும்போது கால் பண்ணி கேட்டுட்டு தான் மாமா வந்தேன்.
சரி மக்களே.
சித்தி, அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மக்களே.
உங்க பொண்ணு தானே சூர்யா ஹாஸ்பிட்டல்ல இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கா?
ஆமாம் மக்களே, அவாதான்.
சரி சித்தி.
என்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்தாச்சுல?
எம்மா அண்ணே எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கேன் மக்களே. நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை. என்ன மச்சான் அக்கா நல்லா இருக்காங்களா? <laughs> ஆமா மாப்பிள்ள நல்லா இருக்கா.
அண்ணே அண்ணி இப்போ வாமிட்லாம் இருக்குதா?
ஆமா அஞ்சலி, எனி டைம் தலை சுத்தும் ஒரே வாமிட்டாக தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு எல்லாருக்கும் அப்படி தான் மக்களே இருக்கும். மூணு மாதத்துக்கு அப்புறம் ஸ்டெடி ஆயிடுவாங்க.
ஆமா அத்தை, அதுவும் இவளால ஒன்றும் சாப்பிட முடியலையா, அதான் எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கும்.
ஐயே, நீ பதட்டப்படாத மக்களே, எல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
ஆ சரி அத்தை.
அப்புறம் பிள்ளைங்களை விருந்து கூப்பிடுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். அவியெல்லாம் வர்றது மாதிரி தான் இருந்தது. அப்புறம் கடைசி நேரத்தில் ஒரு வேலை வந்துட்டு வெளியே போயிட்டாங்க. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் பைக்லேயே வந்துட்டோம்.
அப்படியா, சரிம்மா. பிள்ளைங்க எத்தனை நாள்னாலும் அங்க வந்து விருந்துக்கு நிக்கட்டும்.
மாப்பிள்ளை, நாளைக்கு காலையில் வர்றது உங்களுக்கு ஈஸியாக இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா?
நாளை காலையில் எங்கள் ரெண்டு பேருக்கும் முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது அத்தை, அதனால சாயங்காலம் வரோம் சரியா?
ஆ சரி சரி மாப்பிள்ளை, அப்போ நீங்கள் சாயங்காலம் வாங்க சரியா?
ஆ சரி அத்தை, காலையில் சீக்கிரமாக போகணும், அதனால தான் வர முடியலை. இல்லைன்னா காலையிலேயே அங்கே வந்திருப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை.